வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி நான்கு சனிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. ஏற்கனவே மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மெல்ல கிழக்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. அதே போல சுமத்ரா தீவுக்கு வந்தடைந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் மெல்ல மேற்கு மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. இரண்டு காற்று சுழற்சிகளும் தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே ஒன்றிணைந்து வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை முதலிலே கடலோர மாவட்டங்களில் தொடக்கும். பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி மூன்று நாட்களும் தமிழ்நாட்டிலே மழைக்கு வாய்ப்பு சாதகம். கர்நாடக எல்லையோரம் தூறல் சரல் இருக்கலாம். ஆனால் அதை விட தெற்கே வர வர தென்மேற்கு தென்கிழக்கே வர வர மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். அதாவது நிகழ்வானது ஏற்கனவே ஒரு நிகழ்வு முப்பது முப்பத்தி ஓராம் தேதி வந்த நிகழ்வை விட சற்று தீவிர நிகழ்வு, அவ்வளவுதான். ஆனால் அந்த நிகழ்வு போல் இந்த நிகழ்வும் இலங்கையை தொட்டு குமரிக்கடலுக்கு சென்று நீடித்து நின்று பொங்கல் நாளில் கூட கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் குழப்பமான வானிலையும் மழை பொழிவையும் கொடுக்கும். அதற்கு முன் வரக்கூடிய ஏழாம் தேதியே மேகமூட்டங்கள்லாம் டெல்டா மாவட்டங்கள் வேதாரண்யம் பகுதியிலெல்லாம் திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், தலைஞாயிறு, வேளாங்கண்ணி போன்ற பகுதிகளிலே டெல்டா மாவட்டங்களின் நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் மேகமூட்டம் வரக்கூடிய ஏழாம் தேதியிலிருந்தே உருவாக தொடங்கிறோம். எட்டாம் தேதியும் கொஞ்சம் கூடுதல் மேகமூட்டங்கள் இருக்கும். ஒன்பதாம் தேதியிலிருந்து மழை வாய்ப்புகள். பத்தாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவு. ஏற்கனவே டெல்டா மாவட்டங்களில் மழை பொழிந்த அதே வேளையில் உடுமலைப்பேட்டையிலும் கூட மழை பொழிந்தது. ஊத்து நாலு முக்கில் பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கடந்த சுற்றின் மழை பொழிவு பொழிந்தது. அதே போல்தான் இந்த மழை வாய்ப்பும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே சற்று ஏறி பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக வரக்கூடிய பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்றாம் தேதி கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் எட்டிலிருந்து பன்னிரெண்டு வரை தான் மழைக்கு வாய்ப்பு. ஒன்பது, பத்து, பதினோராம் தேதி வாய்ப்பு கூடுதல். ஆக அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கடலோரம், அதாவது குறிப்பாக டெல்டா மற்றும் தென்கடலோரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வடகடலோரமும் கூட திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, மயிலாடுதுறை மற்றும் கடலூர் போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று மத்திய உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே அறவே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒற்றை குளிர் காற்றும் குளிரலையும் மதியம் இதமான ஒரு வெப்பநிலையையும் கொடுத்து கொண்டிருக்கூடிய இந்த வானிலை ஏழாம் தேதி வரை தொடர்ந்து எட்டாம் தேதியிலிருந்து மேகம் சூழத் தொடங்கி ஒன்பதிலிருந்து மழை வாய்ப்பு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அறுவடை விவசாயிகள் இதை அறிந்து, அதாவது இப்பொழுது மழை இல்லை, இனிமேல் மழை இருக்காது என்கின்ற ஒரு கவனக்குறைவின் காரணமாக வானிலை அறிக்கையை கூட நீங்கள் பார்க்காமல் முதிர்ந்த நெல் தானியங்களை கூட அறுவடைக்கு முயற்சி செய்யாமல் நாட்களை கடத்தி கொண்டிருப்பதெல்லாம் பார்க்க முடிகிறது. எட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அச்சுறுத்தும் வானிலையை கொடுத்துவிடும். ஒன்பதிலிருந்து மழை, பத்திலிருந்து மிதமானது முதல் சற்று கனமழை டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு என்பதை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பொங்கல் நாளிலே, அதாவது பொங்கல் நாளிலோ அல்லது மாட்டு பொங்கல் நாளிலோ மழை பொழிவு அடுத்த சுற்றின் மழையை தொடக்கும். அது தற்பொழுது சிங்கப்பூர் மற்றும் அதாவது தாய்லாந்து வளைகுடா மற்றும் தென்சீன கடற்பகுதியில் வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சரியாக பத்தாம் தேதி வாக்கிலே சுமத்ரா தீவுக்கு வந்தடைந்துவிடும். ஆக ஏற்கனவே பத்து தேதிகளில் இங்கே இருந்து மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு மாலத்தீவு குமரி கடற்பகுதிகளில் நகர்ந்து கொண்டிருக்கும். அதே வேளையில புதிய நிகழ்வு வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில இலங்கைக்கு நெருக்கமாக வரும். ஏற்கனவே அறிவித்தது தான். பொங்கலுக்கு பின் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கூட மழை பொழிவை கொடுப்பதற்கு, கனமழை பொழிவை கொடுப்பதற்கு கடந்து செல்லும் நிகழ்வாக, சற்று தீவிர நிகழ்வாக உருவாவதற்கு சாதகம் தெரிகிறது. ஆகவே கண்டிப்பாக பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் அந்த நிகழ்வு தமிழ்நாடு ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பு தெரிகிறது. அது ஒரு புறம் இருக்க, வரக்கூடிய பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தில் ஏதோ ஒரு நாளில் மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வு தொடங்கிடும். பொங்கல் நாளில் தொடங்காவிட்டால் மாட்டுப் பொங்கல், பொங்கல் நாளில் தொடங்கினால் முன்கூட்டியே ஒரு நாள் மழைப்பொழிவு வந்துடும். ஆக மாட்டுப் பொங்கல் அன்னைக்கும் மழை இருக்கும், அடுத்தடுத்த நாட்களிலும் மழை இருக்கும். அப்படியே மழைப்பொழிவு பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளிலே சற்று தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இதில் இடைவெளி என்பது ஏழாம் தேதி வரை, எட்டாம் தேதி குழப்பும் மாநில லேசான மழை, ஒன்பதாம் தேதி மிதமான லேசான மழை, பத்தாம் தேதியிலிருந்து பரவலான மழை, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு நல்ல மழை, பதிமூன்று இடைவெளி கொடுக்கலாம், பதினாலு கூட இடைவெளி கொடுக்கலாம், அல்லது பதினாலு பொங்கல் தினத்தில் கூட மழை வரலாம். ஒருவேளை பொங்கல் தினத்தில் வராவிட்டால் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வரலாம். இதெல்லாம் எதற்கு நான் சொல்றேன்னா, நீங்கள் அறுவடைக்கு திட்டமிடுவதற்காக.
மாட்டுப் பொங்கல் அன்றைக்கு வரலாம். ஒருவேளை மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாலை வந்தாலும் அது மாட்டுப் பொங்கலுக்கு ஒரு இடையூறு மழை தான். அதே போல அடுத்த நாள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலையும் மழை இருக்கும். கண்டிப்பாக அது நெருங்கி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் கண்டிப்பாக மழை இருக்கும். பொங்கலுக்கு பிறகுதான் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தருகிறது. அதாவது ஜனவரி பதினாறுக்கு மேல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் என்று ஏற்கனவே தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மழைப்பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கொடுத்தாலும் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு ஏதேனும் ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்கும். மீண்டும் இருபத்தி ஐந்திலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு அந்த நிகழ்வும் கூட இப்பொழுது பசிபிக் பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வானது தென் சீனக்கடல், தாய்லாந்து வளைகுடா, மலேசியா, சிங்கப்பூர் வழியாக சுமத்ரா தீவு பகுதிகளுக்கு வந்து பிறகு இலங்கை அருகே வந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக பயணித்தோ அல்லது குமரிக்கடல் தென் மாவட்டங்கள் வழியாக பயணித்தோ மழை பொழிவை கண்டிப்பாக வரக்கூடிய ஜனவரி பத்திலிருந்து மாத இறுதி வரை ஒரு இருபது நாட்களுக்கு ஒரு சில நாட்கள் இடைவெளி இருந்தாலும் மழை பொழிவுகள் இருக்கும். இடைவெளி கொடுக்கும் அதே நாளில் குழப்பமான வானிலை, மேகமூட்ட வானிலை, தூறல் கூட இருக்கும். ஆக கண்டிப்பாக பத்தாம் தேதியிலிருந்து மழை பொழிவு கண்டிப்பாக உறுதியாக தெரிகிறது. எட்டாம் தேதியிலிருந்தே மேகம் சூழத் தொடங்கிடும் கடலோர மாவட்டங்கள். ஆகவே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து துல்லியம் அறிந்து விவசாயம் செய்திடவும். வானிலையில மாறுதல் என்றைக்கென்றைக்கு எந்த நிகழ்வு எந்தெந்த மாவட்டங்களுக்கு உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது முதல் நிகழ்வு எதுவரை எட்டும், இரண்டாவது நிகழ்வு எதுவரை எட்டும், மூன்றாவது நிகழ்வு எதுவரை எட்டும், நான்காவது நிகழ்வு எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு நிகழ்வுமாக இந்த மாத இறுதி வரை நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு நிகழ்வும் மழைப்பொழிவு வழித்தடத்தை அறிந்து, மழைப்பொழிவுகள் கொடுக்கும் இருகாற்று இணைவு இடத்தை அறிந்து, இடைவெளி எப்பொழுது என்பதையும் அறிந்து, இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக வரக்கூடிய ஜனவரி மாத குளிர்கால மழை அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. நீங்கள் திட்டமிட்ட இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட்டால் முழுமையாக உங்கள் தானியத்தை மீட்டெடுத்து விடலாம். அதே போல தீவனத்தையும், அதாவது வைக்கோல் போன்ற தீவனத்தையும் மீட்டெடுத்து விடலாம். ஆகவே விவசாயியாகிய நீங்கள் உங்களுடைய முதலீடு முழுமையாக உங்கள் கைக்கு வந்து சேர வானிலை அறிக்கையில இணைந்திருக்கணும், அப்டேட்ஸ் பார்த்திருக்கணும், அதுல இடைவெளி அறிந்து அறுவடை செய்தனும். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பிற விவசாயிகளுக்கும் அறிவுறுத்துங்கள். கண்டிப்பாக இந்த பனிப்பொழிவு இந்த மாத இறுதி வரை தொடராது. நான்கு ஐந்து நாட்களுக்கு மட்டுமே பிறகு வர இருக்கிறது மழை என்பதை நினைவுபடுத்த வானிலை அறிக்கையை பார்த்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.